இந்த உலகமே உன்னால முடியாதுன்னு சொல்லுதா? உன்னோட மனசுல நிம்மதி இல்லாம ஒரே பதட்டமா இருக்கா? வாழ்க்கையில அடுத்த கட்டமா என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கா? யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்களான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முடியாது இந்த ஒரு வார்த்தையால எத்தனையோ பேரோட கனவுகள் சிதறி போயிருக்கு. இந்த வார்த்தையை கேட்கும் போதே எத்தனையோ பேரோட முயற்சி தடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி முயற்சி பண்ணும்போது மக்கள் உங்களை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. உன்னால இதை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. தேவையில்லாம எதுக்காக இதை ட்ரை பண்றேன்னு கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு முயற்சி பண்ணவே மனசு வராது. ஒருவேளை நம்மளாலையும் செய்ய முடியாதுன்ற ஒரு சந்தேகம் மனசுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். உண்மையாவே உன்னால முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லும் போது தான் பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட்டு உங்க வெற்றியை உறுதி செய்ய ஆரம்பிக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படும் போது தான் என்னாலையும் முடியுன்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளாடி வருது. ஒரு காலத்துல ஒரு மனிதர் தன்னோட சின்ன வயசுலயே தன்னோட அப்பாவை இழக்கிறாரு. தன்னோட அம்மா வேலைக்கு போறதால அவர் அந்த சின்ன வயசுலயே சமைக்க ஆரம்பிக்கிறாரு. குடும்ப கஷ்டம் காரணமா தன்னோட படிப்பை பாதியிலே விடுறாரு. பல இடங்கள்ல வேலைக்காக ஓடுறாரு. ஒரு சில சின்ன சின்ன வேலைகள் அவருக்கு கிடைக்குது. அதையும் பாதியிலே விட வேண்டிய சுச்சுவேஷன் அவருக்கு வருது. எந்த ஒரு வேலையிலையும் அவரால் நிலைச்சிருக்க முடியல. ஃபைனலா ஒரு பெட்ரோல் பம்ப் ஓப்பன் பண்றாரு. அங்க வர்றவங்களுக்கு சிக்கன் ரெசிபிய சமைச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே சமைக்க ஆரம்பிச்ச அவருக்கு இது ஒரு கைவந்த கலையா இருந்துச்சு. வந்தவங்களும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் அவரோட அம்மா சொல்லி கொடுத்த ஒரு ரகசிய மசாலா தான். அதனால அவர் இந்த ரகசிய மசாலாவை வணிகமா மாற்ற போராடுறாரு. இதுக்காக தன்னோட ரகசிய மசாலாவை வச்சு பல பல ரெசிபியை உண்டு பண்ணி டோட்டலா ஆயிரத்தி ஒன்பது ஹோட்டல்களுக்கு போய் தன்னோட ரெசிபியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. எல்லா இடத்துலையும் சொன்ன ஒரே பதில் நோ, எங்களுக்கு இது வேண்டான்னு சொல்றாங்க. பொதுவா நாம ஒரு தடவை ஒரு இன்டர்வியூல ரிஜெக்ட் ஆனாலே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஆனா இந்த மனிதர் ஆயிரம் தடவைக்கு மேலா தோல்வியை தழுவுறாரு. எல்லா இடத்துலையும் நோன்ற பதில் தான் வந்துகிட்டே இருக்கு.
ஒவ்வொரு இடத்துலையும் இவருக்கு கிடைக்கிற ஃபெயிலியரை பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு வாட்டியாவது எங்கிட்ட பேச மாட்டாரான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல பிரபஞ்சத்தை பத்தி இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதையே முழுமையா நம்புறாரு. அப்பவே அவருக்காக பிரபஞ்சம் செயல்பட ஆரம்பிக்குது. பிரபஞ்சம் அவருக்காக செயல்பட ஆரம்பிச்சதும் அவர் எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு ஹோட்டல் அவரோட சிக்கன் ரெசிபியை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இருந்து தான் இந்த கேஎஃப்சி கெண்டக்கி ஃப்ரைட் கிச்சன் பிறக்குது. இதெல்லாம் நடக்கும்போது அவரோட வயசு அறுபத்தஞ்சு. இவரோட பேரு தான் கர்னல் சாண்டர்ஸ். இவரோட எண்பத்தி எட்டாவது வயசுல இது ஒரு ஃபேமஸான ஃபுட் பிராண்டா மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கேஎஃப்சிய ரெண்டு மில்லியன் டாலருக்கு இவர் விற்கிறாரு. இன்னைக்கு இந்த கேஎஃப்சி பிராண்ட் நூற்றி ஐம்பதுக்கு மேலான நாடுகள்ல முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகளை கொண்டு உலகத்தோட ஒரு முன்னணி நிறுவனமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க யோசிக்கலாம், அவர் ஜெயிச்சாரு சரி, ஆனா என்னால ஜெயிக்க முடியுமான்னு யோசிப்பீங்க. இன்னைக்கு உங்க முயற்சி தோல்வியா இருக்கலாம், ஆனா நாளைக்கு நீங்க ஒரு வெற்றியாளரா மாறுவீங்க. நிச்சயமா பிரபஞ்சம் உங்களை வெற்றியாளரா மாற்றும். உங்க வாழ்க்கையிலையும் எல்லாரும் உங்களை ரிஜெக்ட் பண்றாங்களா? ஜாபுக்காக இன்டர்வியூக்கு போனா நோன்னு சொல்றாங்களா? உங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலையா? இப்பவே அந்த கவலைகளை விடுங்க. இந்த இடத்துல இருந்து தான் பிரபஞ்சம் உங்களை தூக்க போகுது. இப்பவே உங்க மனசுக்குள்ளாடி நான் சொல்றத உணர்ந்து சொல்லுங்க. என்னால ஜெயிக்க முடியும். நான் இந்த நேரத்துல இருந்து ஜெயிக்க போறேன். பிரபஞ்சம் எனக்காக செயல்படுது. புதிய வாய்ப்புகள் எனக்காக திறக்கப்படுது. நான் ஒரு வெற்றியாளனா மாறப்போறேன். இத ஒரு வாட்டி கூட மனசுக்குள்ளாடி உணர்ந்து சொல்லுங்க. என்னால ஜெயிக்க முடியும். நான் இந்த நேரத்துல இருந்து ஜெயிக்க போறேன். பிரபஞ்சம் எனக்காக செயல்படுது. புதிய வாய்ப்புகள் எனக்காக திறக்கப்படுது. நான் ஒரு வெற்றியாளனா மாறப்போறேன். இத சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. என்னை வெற்றியாளனா மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
எனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இப்போ இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க. என்னெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ எல்லாத்தையும் அமைதியா சொல்லுங்க. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க. நீங்க முடியாதுன்னு நிற்கிற இந்த இடத்துல இருந்து தான் பிரபஞ்சம் உங்க வெற்றியை ஆரம்பிக்குது. இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையில பிரபஞ்சம் செயல்பட்டு உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்குது. பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட்டாலே உங்க வாழ்க்கையில வெற்றிகள் துளிர்விட ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல வெற்றிகளை தந்து மனசுக்கு நல்ல நிம்மதியையும் தந்து உங்க வாழ்க்கையை சிறப்பிக்க என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.